ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்த பேங்கிள்ஸோட ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதில் ரெண்டு மூணு பேர் வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தீங்க, மேடம் வளையல் வந்து கிளியராக தெரியவே இல்லை, ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகி போகிற மாதிரி இருக்குது வீடியோ. நான் ஆக்சுவலி இது பெரிய லென்த்தாக இருக்கிற வீடியோவை நம்ம ஷார்ட் பண்ணி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக ஓடுற மாதிரி தெரியும். ஏன்னா ஒரு 59 செகண்டில் போடணும் ஷார்ட்ஸ் வீடியோ, அதனால். ஸோ இப்போ நீங்கள் கேட்டதுக்காக நான் வந்து பொறுமையாகவே நான் இது பண்ணுறேன். நான் வந்து டூ டைப்ஸ் ஆஃப் பேங்கிள்ஸ் வாங்கினேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பேங்கிள்ஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து இது ஸ்டோன் வச்ச மாதிரி பார்டர் பேங்கிள்ஸும் வாங்கினேன். ஸோ ரெண்டு எல்லாத்தையுமே நான் பிரித்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பீச் கலர். பீச் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வருது. அந்த பர்த்டேக்கு இந்த பீச் கலர் சாரி தான் கட்ட போகிறேன். அதுக்கு மேட்சாக பேங்கிள்ஸ் இல்லை. இங்கேருந்து போகும்போதே திருப்பதியிலேருந்து வரும்போது பேங்கிள் வாங்கிட்டு வரலாம்னு நினச்சிருந்தேன். எதனாலன்னா இங்கே கோயம்புத்தூர்ல இதுக்காக தனியாக கடைக்கு தேடி அலைய முடியாது. சரி போகிற இடத்துலேயே வாங்கிட்டு வந்துடலாம். கோயம்புத்தூரை விட திருப்பதியில் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் சொல்லுவாங்க. பட் நம்மளுக்கு தான் ரேட்டு தெரியுமே, அதனால் பார்கெயின் பண்ணி வாங்கிட்டு வந்துடலான்னு. ஆக்சுவலி அந்த சாரி வந்து பீச் கலரு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் மாதிரி. ஸோ அந்த க்ரீன் கலருக்கு மேட்சாக இந்த க்ரீன் கலர் வந்து வளையல் கிடைக்கவே இல்லை. ரெண்டு மூணு கடையில் தேடி தான் கிடச்சிது. கண்ணாடி பேங்கிள்ஸ் வந்து 50 ரூபா சொன்னாங்க. நான் 25 ரூபாய்க்கு வாங்கினேன். கோயம்புத்தூர்லேயே அந்த ரேட் தான். கண்ணாடி வளையல் லைஃப் டைம் இருக்காது, அதனால் அதை அவ்வளோக்கு வாங்க மாட்டேன். பட் எனக்கு கண்ணாடி பேங்கிள்ஸ் போடுறது தான் பிடிக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சரி 25 ரூபா டசனுக்கு வந்து வாங்கியாச்சு நான் இந்த வளையல். பார்டர் பேங்கிள்ஸ் வந்து 150 சொன்னாங்க. நான் 100க்கு தான் வாங்கினேன். ஏன்னா கோயம்புத்தூரில் அந்த ரேட்டு தாங்க. 100 கேட்டதும் அவங்களும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெரூன் அண்ட் க்ரீன் கலர் இருக்கிற மாதிரி இது எல்லா சாரிக்கும் மேட்சாக இருக்கும். இன்னொரு சாரீ என்கிட்ட இருக்குது இதே காம்பினேஷனில். அந்த சாரியும் புது சாரீ இன்னும் கட்டாமல் வச்சுருக்கேன். அதில் வந்து 2.6 ஒன்று, 2.4 ஒன்று. எனக்கு 2.4 வாங்கிட்டேன். அந்த சாரீ வந்து ஒரு ரெட் கலரில் க்ரீன் கலரும் ரெட் கலரும் கலந்த மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலர். ஸோ அதுக்கு மேட்சாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த பேங்கிள்ஸ் வந்து நான் வாங்கினேன். எங்கள் அண்ணிக்கு ஒரு செட்டும் எனக்கு ஒரு செட்டும் வந்து வாங்கினேன். இதோட ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் பேங்கிள்ஸ் 100 ருபீஸ், கண்ணாடி பேங்கிள்ஸ் வந்து 25 ருபீஸ் தான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமர் க்ரீன் கலர் ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்தேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. ராமர் க்ரீன் கலரில் நிறைய சாரீ எங்கிட்ட இருக்குது. அதுக்கு மேட்சாக இந்த பார்டர் பேங்கிள்ஸ் வந்து கிடைக்கவே இல்லை. ராமர் க்ரீன் வந்து ரேர் தான் கிடைக்கிறது. ஸோ அந்த பேங்கிளும் வாங்கினேன். ஸோ நான் வாங்கின வளையல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 475 ரூபா. பார்டர் பேங்கிள்ஸ் வந்து நாலு செட்டு வாங்கியிருந்தேன், அதுக்கு 400 ரூபா. கண்ணாடி பேங்கிள்ஸ் மூணு செட்டு 75 ரூபா.